சாலை விபத்தில் சிக்கிய இளைஞரின் தொடையில் 5 சென்டிமீட்டர் அளவு கொண்ட இரும்பு ராடு ஏறிய நிலையில் 20 மணி நேரத்தில் சிடி ஆஞ்சியோ மூலம் முதல் முறையாக அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்த விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த முத்துகிருஷ்ணாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவரின் மகன் குமார். 22 வயதான இவர் கடந்த 15ஆம் தேதி மாட்டுப்பொங்கல் அன்று இருசக்கர வாகனம் மூலம் வந்து கொண்டிருந்த போது டிவி புத்தூர் கிராமத்தின் அருகே கார் மோதியதில் இளைஞர் தூக்கி வீசப்பட்டார். இதனால் இரத்த வெள்ளத்தில் கிடந்த இளைஞரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தொடையில் 52 தையல்கள் போடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று எக்ஸ்ரே மற்றும் சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தபோது 5 சென்டிமீட்டர் அளவிற்கு தொடையில் பொருள் ஒன்று இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அதன் பின்பு மருத்துவர்கள் ஆலோசித்து சரியாக திட்டமிடல் செய்து இளைஞரின் தொடையில் இருப்பது இருசக்கர வாகனத்தில் பயன்படுத்தப்படும் ஆக்சிலேட்டர் ராடு என்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து சிடி ஆஞ்சியோ மூலம் அகற்ற திட்டமிட்டு அரசு மருத்துவர்கள் ஒன்றிணைந்து 20 மணி நேரத்தில் இளைஞரின் தொடையில் இருந்த இரும்பு ராடை அகற்றினர். இதுகுறித்து தலைமை மருத்துவர் சுவாமிநாதன் கூறுகையில், முதல் முறையாக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் இதுபோல் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாகவும், சிறிய ரக பொருளை மட்டுமே அறுவை சிகிச்சை மூலம் எடுத்து வந்த நிலையில் இதுபோல் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு பொருள் எடுத்ததில்லை எனவும், முதல் முறையாக சிடி ஆஞ்சியோ விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் செய்யப்பட்டதாக பெருமிதம் தெரிவித்தனர். மேலும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இளைஞர் நல்ல முறையில் இருப்பதாக தெரிவித்தார். விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் 20 மணி நேரத்தில் சிடி ஆஞ்சியோ மூலம் 5 சென்டிமீட்டர் அளவு கொண்ட இரும்பு ராட் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
உடைந்து உள்ள போயிருக்கு. ஆனால் உள்ளே போயிருந்தாலும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய நம்ம முக்கியமாக காலுக்கு முழு ரத்தம் வரக்கூடிய ஃபிமரல் ஆர்டரி அல்லது அது கீழே இருக்கக்கூடிய பாப்லிட்டரி ஆர்டரியில் பாதிப்பு இருக்குமோ என்கின்ற சந்தேகம் இருந்தது. அதனால் இன்று 17/1/25 அன்று நம்ம ரேடியாலஜிஸ்ட் டாக்டர் பிரியதர்ஷினி மேடம் முடிவெடுத்து சிடி ஆஞ்சியோ இம்மருத்துவமனையில் முதல் முறையாக எடுக்கப்பட்டது. அந்த ஆஞ்சியோவிற்கு பிறகு அந்த இரத்த குழாய்க்கு அருகில் உள்ளது. ஆனால் அந்த இரத்த குழாயை இந்த கம்பி எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என உறுதி செய்யப்பட்டது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம விட்டோம்னா அந்த கம்பி அந்த இரத்த குழாயில் பாதிப்பு ஏற்படும் பொழுது கால் பாதிப்பு, ரத்த ஓட்ட பாதிப்பு வந்து காலுக்கு பிரச்சனை வரும். அதனால் உடனடியாக இன்று நமது விருதாச்சலம் அரசு மருத்துவமனை அறுவை அரங்கில் மயக்க மருத்துவர் முத்துக்குமார், டாக்டர் ராதா மற்றும் எலும்பு முறிவு மருத்துவர்கள் டாக்டர் ராம்குமார், டாக்டர் ஆனந்த் மற்றும் செவிலியர்கள் அடங்கிய குழு இன்னைக்கு அது அறுவை சிகிச்சையின் மூலம் அதை வெளியே எடுத்தனர். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஹேண்டில் பார் உடஞ்சி ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது தொடையின் முன்பகுதியில் போகுது. உள்ளே போய் நடுப்பகுதியில் பூந்து பின்பக்கம் போய் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இன்னும் ஒரு நாள் 2 நாள் நம்ம விட்டுருந்தோம்னா அதை தாண்டி போய் அந்த ஃபிமரல் ஆர்டரி இல்லை பாப்ளிட்டியல் ஆர்டரியில் அது சேதம் ஏற்படுத்துனா காலுக்கு பாதிப்பு, அதாவது கால் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்பு வருவதற்கு முன்னர் நம்ம இப்போ அதை வந்து அறுவை சிகிச்சையின் மூலம் அகற்றி இருக்கிறோம். இது ஒரு டோட்டல் ஒரு டீம் எஃபர்ட் தான், அதில் வந்து இது கிடையாது. எல்லாருமே அறுவை அரங்கு செவிலியர்களாக இருக்கட்டும், அங்கே வார்டில் இருந்த செவிலியர்கள் மற்றும் ஓடி அசிஸ்டண்ட்டுகள் மற்றும் நமது மருத்துவ குழு அனைவருக்கும் நான் நன்றி.